பிரபாஸ் அதாவது மனுஷன் ஏகப்பட்ட வெற்றி படங்களை பாகுபலிக்கு முன்னாடி கொடுத்துருக்காரு. ஆனாலும் கூட நம்ம ராஜமௌலியுடைய பாகுபலி மற்றும் பாகுபலி 2 வந்து பார்த்திங்கன்னா பிரபாஸ் தான் யார் அப்படிங்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற குக்கிராமத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவரை வந்து அச்சு பிசகாமல் சொல்லுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த பாகுபலி படங்கள் வந்து அவரை கொண்டு போய் சேர்த்தன. இந்தியா லெவலில் மிகப்பெரிய வெற்றி படமாக ஆச்சு. அவருடைய சம்பளம் 100 கோடி ஆச்சு. எந்த ஒரு ஹீரோவும் அதுக்கு முன்னாடி 100 கோடி சம்பளம் வாங்கலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பிரபாஸ் தான் வாங்கினார் 4-5 வருடங்களுக்கு முன்னாடியே. ஆனால் துரதிருஷ்டம் பாருங்கள், அவருடைய அடுத்த பேனண்டிய படங்கள் பிரம்மாண்டமான படங்கள் எதுவுமே ஓடவே இல்லை, ஆதி புருஷ் உட்பட. இப்போ இந்த நேரத்தில் தான் salaar படத்தின் இரண்டாம் பாகத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் நம்ம பிரசாந்த் நீல் இருந்தாரா. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த படம் நடக்கிறதுக்கான சாத்தியம் கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஏன்னா இந்த salaar முதல் பாகமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி. பிரபாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக 2.5 வருஷம் 3 வருஷம் காத்திருந்து இந்த படம் எதிர்பார்த்த செல்ஃப் எடுக்கலையே அப்படின்னு நம்ம பிரசாந்த் நீல் மேலே அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டிருந்தாராம். அது மட்டும் கிடையாது, இந்த salaar படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுத்தால் கண்டிப்பாக பிரபாஸை விட படத்தில் வில்லன் அடித்த, அதாவது முதல் பாகத்தில் வில்லன் அடித்த நம்ம prithvirajுக்கு தான் அதிக ஸ்கோப் இருக்குது, ஏகப்பட்ட வெயிட் இருக்குது. ஸோ இரண்டாம் பாகத்துலையும் அந்த படத்தில் பிரபாஸுக்கு வேலை இல்லை அப்படின்னா கடுப்பாயிடுவாங்க அப்படின்னு பிரபாஸ் ரசிகர்களே கொந்தளிச்சாங்க. பிரபாஸும் பார்த்தீங்கன்னா இதனாலேயே பிரசாந்த் நீல் கூட அவ்வளவா சுமூகமாலாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 2 பேரும் பேசிய பல வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போதைக்கு salaar படத்தின் இரண்டாம் பாகம் கிடையவே கிடையாது அப்படின்லாம் தகவல் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறது சம்பந்தப்பட்ட prithviraj, prabhas மற்றும் இயக்குனர் prashanth neel இவங்களுக்கு தான் தெரியும். எது எப்படியோ பிரபாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தன் தோல்வி முகத்திலேயே இருக்கார். எப்படியாவது அவருக்கு ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அது இந்த கல்கி படமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு பெரிய பிரேக்காக அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் நம்ம பிரபாஸோட நடிப்பை பார்த்து சிலாகிச்சிருக்கீங்க பாகுபலி படங்களில், அதாவது பாகுபலி இல்லாமல் நம்ம பிரபாஸ் நடித்த படம் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும், பிரசாந்த் நீலோட அந்த salaar படம் ஏன் தோல்வி அடைஞ்சது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்து என்னங்கிறத கிளியராக சொல்லுங்கள்.